ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தினுடைய 18வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாமின் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாகவே உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பேரிடுவாயாக. என் உடன்படிக்கையும் அவனுக்கு அவனுக்கு பின் வரும் அவன் சன்னதிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். நல்ல கவனமாய் கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. இந்த நான் உன்னை நிச்சயமாய் பெருக பண்ணுவேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்கிற இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்காக ஆண்டவர் தருகிறார். இந்த 17ஆம் அதிகாரத்தினுடைய ஒரு வசனம் மட்டும் வாக்குத்தத்த வசனம் அல்ல. இந்த 17ஆம் அதிகாரம் முழுக்க முழுக்க ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்படின்னா நீங்க வந்து வீட்டில் போய் இந்த அதிகாரத்தை வாசிப்பீர்களே, ஆனால் ஆண்டவர் அவனை பேசவே அனுமதிக்க மாட்டார், அவனை எதுவுமே சொல்ல விட மாட்டார். தொடர்ந்து வாக்குத்தத்தத்தை ஒன்றன் பின் ஒன்றாக நான் உடன்படிக்கை பண்றேன், நான் உடன்படிக்கை பண்றேன் அப்படின்னு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி கொண்டே வருகிறார். அப்போ பேசுறதுக்கு ஒரு சின்ன கேப் வருது. அப்போ இந்த ஆபிரகாம் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நீர் என்னை பெருக பண்ணுவீர் என்று சொன்னதை நான் நம்புறேன். ஒன்னு நான் ஜெபிக்கிறேன், என்னால் அது முடியாது, என்னுடைய மனைவியினால முடியாது, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. அப்படின்னா கிட்டத்தட்ட 75வது வயதிலே கர்த்தர் ஏற்கனவே ஒரு விசை வாக்கு கொடுத்தார். அன்றைக்கு ஒருவேளை இந்த வாக்கு தத்தம் அவனுக்கு நிறைவேறும் என்று எதிர்பார்த்தான். ஆனா இப்போ ரொம்ப வயது தாண்டிருச்சு, 100 வயதிற்குள்ளே இந்த மனுஷன் வந்துட்டான். இப்போ 100 வயதுக்கு அந்த வாக்குத்தத்தம் பிரசங்கம் பண்ணப்படும் போது இந்த ஆபிரகாம் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இந்த பெருக்கம் எனக்குள்ள நிறைவேறாது, ஆனா யாருக்குள்ள நிறைவேறும் அப்படின்னு சொன்னா இஸ்மவேலிடத்தில் நிறைவேறும். இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை பகைக்கல, ஆண்டவரை வெறுக்கல, ஆண்டவரை தூசிக்கல. கர்த்தர் ஒரு நாள் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், ஆண்டவர் ஒரு நாள் பேசினார். 10 வருஷம் விசுவாசிச்சாச்சு, 25 வருஷம் நம்பியாச்சு. ஆனா இப்ப அந்த வாக்குத்தத்தம் நடக்கல அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆபிரகாம் திருப்தி ஆயிட்டாரு. மனசை தளர விடல, ஆண்டவர் மேல எந்த குறையும் சொல்லல. சரி, இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது, அதனால நம்முடைய வீட்டிலே இருக்கிறதுலே ஒரு அடிமை பெண்ணை திருமணம் பண்ணி அதன் மூலமாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்து இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்ததை செய்யல, பரவாயில்ல ஆண்டவரே, நீங்க எனக்கு சொன்னதை செய்யல, பரவாயில்ல, என் மேல ஏதாவது தப்பு இருக்கா என்னன்னு தெரியல, ஆனா நான் ஒன்றுல திருப்தி ஆகிறேன், இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த இஸ்மவேல்ல நான் திருப்தி ஆகிறேன், அவ்வளவுதான், அவனை ஆசீர்வதிச்சா போதும் அப்படின்னா ஆபிரகாம் தனக்கு தானே ஒரு வட்டத்தை நியமித்து, ஒரு தரிசனத்தை நியமித்து, எனக்கு இதுதான் ஆசீர்வாதம் போல, இதுதான் என்னுடைய தலையெழுத்து போல, இதுதான் ஆண்டவர் எனக்கு விதிச்சிருக்கிறது போல, இதுக்கு மேல நான் உயர்த்தப்படுவது இனி நடக்காது, இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள நான் மரிக்க போறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலே இருக்கும் போதுதான் மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சன்னதியை மணலை போல, கடலினுடைய மணலை போல நான் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்தார். இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாய் நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்களை பேசி இப்ப எதுவுமே நடக்காததுனால ஒருவேளை நீங்களாகவே ஒரு வட்டத்திற்குள்ள வந்திருக்கலாம். நீங்களாகவே ஒரு காரியத்தை உண்டு பண்ணி, சரி எனக்கு ஆண்டவர் இந்த வருமானத்தை தந்திருக்கிறார்ல, இது எனக்கு போதுமானது, இந்த உயர்வை எனக்கு தந்திருக்கிறார்ல, அவ்வளவுதான், இதை வச்சு வாழ வேண்டியதுதான், நான் ரொம்ப பெருசா வருவேன்னு நினைச்சேன், நான் ரொம்ப பெரிய இடத்துக்கு போவேன்னு நினைச்சேன், என்னுடைய உயர்வு இதை இல்லை அப்படின்ற தரிசனம் எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எனக்கு இல்லை, இன்னைக்கு இது நடந்தா போதுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்ட நிலைமையில யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் நம்புகிறேன், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் போது அவனுக்கு இருந்த சூழ்நிலை என்ன தெரியுமா? ஆண்டவரே, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. எனக்கு ஏற்கனவே ஆசீர்வாதம் வந்தாயிருச்சு ஆண்டவரே, ஏற்கனவே கிடைச்சாயிருச்சு ஆண்டவரே, எனக்கு மனசுல திருப்தியா இருக்குது, சரி போதும். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இல்லை, அது உனக்காக நீ போட்டு கொண்ட வட்டம், அது உன்னுடைய முயற்சி, அது உன்னுடைய பிரயாசம், அது உன்னுடைய உழைப்பு. ஆனால் நான் இந்த ஆண்டு உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. இந்த பெருக்கம் அல்ல, இந்த வளர்ச்சி அல்ல, நீ இதிலே திருப்தி ஆக வேண்டாம். உன்னை வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருக பண்ணுகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி, ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வாக்கு கொடுக்கிறார். உன் பிள்ளையை குறித்து உன் கற்பனைக்கு மிஞ்சி கர்த்தர் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. திருமணம் நடந்தால் போதும் என்று நினைத்தாயே, சமாதான குறைவை நினைத்து சோர்ந்து போகாமல், பரவாயில்ல திருமணமானதே பெருசு, பரவாயில்ல எனக்கு இந்த வேலை கிடைச்சதே பெருசு, பரவாயில்ல இந்த அளவுக்கு நான் இருந்ததே பெருசு. இந்த ஜெபத்துல யாரெல்லாம் உங்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்துல நீங்க திருப்தியாகி, பரவாயில்ல இதாவது எனக்கு கிடைச்சிச்சே அப்படின்னு நீங்க இன்றைக்கு நன்றி சொல்லிட்டு இந்த ஆராதனையில இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய இருதயத்தை நான் பார்க்கிறேன். நீங்க உழைச்ச உழைப்பு உங்களுக்கு கை கொடுத்துருச்சு. நான் உழைச்சதை கர்த்தர் எனக்கு தந்தாரு, ஸ்தோத்திரம்னு நீங்க சொன்னீங்க. நீங்க பட்ட பாடு உங்களுக்கு கை கொடுத்துச்சு, அதாவது கிடைச்சிச்சேன்னு நீங்க நினைச்சீங்க. ஆனா நான் நம்புறேன் அது ரொம்ப கொஞ்சம். ஆனா இந்த வருஷம் ஆண்டவர் உங்க மேல கிருபையா இருக்க போகிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். இதுவரைக்கும் நீங்கள் சம்பாதித்தது, பாடுபட்டது, ஆனா நான் நம்புகிறேன் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய பலம் சம்பந்தப்பட்டு அல்ல. நிறைய பேர் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, நிறைய பேர் பிரமிக்கிற அளவிற்கு, கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு நல்ல கைகளை தட்டி நம்புறவர்கள் ஆமேன், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. காற்றை காண மாட்டோம், நம்முடைய பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்ப பண்ணுகிற கர்த்தர் இந்த வருடம் எனக்கு கர்த்தர் தருகிற வருடம், எனக்கு கர்த்தர் கொடுக்கிற வருடம். இந்த வருடம் நான் ஒன்றை பெற்றுக்கொள்ள போகிறேன். அது யாருடைய கையில் இருந்தன்னா என்னுடைய பிரயாசமும் என்னுடைய முயற்சியும் அல்ல, தேவனே எனக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சூழ்நிலை எப்படி இருக்கும்னா, சில நேரத்தில் நமக்கு நம்ம ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம திருப்தி ஆயிருவோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பெருக்கத்தை கண்டிப்பாய் ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவர் பெருக பண்ணுவார் என்று நீங்க முதல்ல ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மை உங்களுக்குள்ள வரணும். சிலர் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, பெருக்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எனக்கு போதும். ஏன்னா அவங்க நிறைய பிரசங்கத்தை கூட கேட்டிருக்கலாம், நிறைய பேர் உங்களை வழி நடத்தி இருக்கலாம். ஆனா இந்த ஆண்டு நீங்க ஒரு முயற்சி எடுங்க, ஆண்டவரே பெருக்கத்தை ஏற்றுக்கொள்றதற்கு எனக்கு கிருபை தாங்கன்னு கேளுங்க. நீங்க ஆண்டவர் கொடுக்கிற பெருக்கத்தை ஏற்றுக்கொள்ளுகிற வரையிலும் அது உங்களுக்கு ஆரம்பிக்க போறது இல்லை. உங்களுடைய சூழ்நிலையை வச்சு, நீங்க கடந்து போகிற பாதையை வச்சு, உங்களுடைய வேலையை வச்சு, உங்க கையில இருக்கிற பொருளை வச்சு நீங்க ஒரு பெருக்கத்தை இல்லைன்னா ஒரு வளர்ச்சியை நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், பரலோகத்தினுடைய திட்டமே வேற, ஆண்டவருடைய திட்டமே வேற. எப்பொழுதும் பரலோகம் உங்களுக்கு ஒன்றை கொடுக்கணும்னு நினைக்கும் போது உங்க கையில இருக்கிற கூடையை வச்சோ உங்க கையில இருக்கிற பிளெஸ்ஸிங்ஸை வச்சோ பரலோகம் கணக்கு போடாது. பரலோகம் பரலோகத்தினுடைய கணக்கை வைத்து தான் போடும். நான் நம்புகிறேன், இருக்கிறது 5 அப்பம் 2 மீன்.
சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்து இருக்கிற புருஷர்கள் மட்டும் 5000 பேரு. அந்த புருஷரையும் அப்பத்தையும் பார்த்தா நடக்காது. ஆனா அப்பம் வானத்திற்கு உயர்த்தப்பட்டதற்கு பிற்பாடு 5000 புருஷர்கள் சாப்பிட்டு 12 கூடை நிறைய மிச்சம் எடுக்கிறதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அந்த ஆண்டவர் தான் இன்று உங்களோடு பேசுகிறார். உங்களை வைத்தல்ல, நான் பெருகுவது சாத்தியமே இல்லை, நாம் வளருவது சாத்தியமே இல்லை அப்படின்னு நீங்க நம்பாதீங்க. நீங்க ஒன்ன வாஞ்சிங்க, ஆண்டவரே நான் பெருக்கத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் பெருக்கத்தை விரும்புகிறேன், நான் பெருக்கத்திற்காக பிரயாசம் எடுக்கிறேன். என் தேவன் எந்த இடத்தை ஆசீர்வதிக்கிறாரோ அந்த இடத்திலே ஒரு பெருக்கம் காணப்படும். ஹalleluya. சோ நம்பர் 1, முதலாவதாக என்னுடைய சூழ்நிலையிலே கர்த்தர் பேசுகிறார். யாரை கர்த்தர் இந்த ஆண்டு பெருக பண்ண போகிறார்? யார் வளரப் போகிறீர்கள்? நான் நம்புறேன், நீங்க போட்டிருக்கிற எல்லா கோடுகளையும் நீங்க அழிச்சிருங்க. நீங்க போட்டிருக்கிற எல்லா சுத்தி இருக்கிற வேலிகளையும் நீங்க எடுத்துருங்க. அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு மிஞ்சி நீ திருப்தியா, நீங்கள் திருப்தியானதற்கு மிஞ்சி கர்த்தர் உங்களை நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை எல்லாரும் உயர்த்தி சொல்ல போகிறோம், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன். Thank you Jesus. உண்மையிலே நான் அப்படிதான்ப்பா, எனக்கு இது போதும்னு நான் நினைச்சேன். இனி நான் எப்படி நான் அதை செய்ய போறேன், அவ்வளோதான். எனக்கு முன்னாடி என் பிள்ளைங்க பிழைக்கட்டும், இந்த மனுஷன் பிழைக்கட்டும், அவங்க பிழைக்கட்டும், எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளாததுனால நிறைய பேருக்கு ஸ்கிப் பண்ணிட்டேன், நிறைய பேருக்கு அவங்க அதை பார்த்துக்கட்டும்னு கொடுத்தேன். ஆனா ஆண்டவர் இன்று திருவிழம் பற்றுகிறார். நான் வாக்கு கொடுத்தது அவர்களுக்கு அல்ல, நான் வாக்கு கொடுத்தது உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். மகனே நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், மகளே நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். அந்நிய கண்கள் அல்ல, உன்னுடைய கண்கள் காணும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கண்கள் அல்ல, உங்களுடைய கண்கள் காணும், உங்களுடைய கண்கள் காணும். இந்த ஜெபத்திலே சில தகப்பனார், சில தாயார் இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்குள்ள நீங்க வந்துருங்க. என் பிள்ளைய ஆபிரகாம் எப்படி ஜெபித்தானோ அப்படியே நீங்க ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய ஆயுசு நாட்கள் முடிஞ்சு போயிருச்சு, என்னுடைய காலம் முடிஞ்சு போயிருச்சு, நான் திருப்தி ஆயிட்டேன் ஆண்டவரே, நான் உமக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன், உங்களை நான் ரொம்ப விரும்புறேன், உங்களுக்காக இதுவரைக்கும் நான் வாழ்ந்துட்டேன், சரி போதும், பரவாயில்ல, இனி நீங்க என்ன சந்தோஷமா எடுத்துக்கொண்டா போதும். ஆனா என் பிள்ளை என் கஷ்டத்தை பார்க்க வேண்டாம், இல்லை என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் இந்த வறுமையை பார்க்க வேண்டாம், அவனையாவது ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அந்த மகனுக்காவது கொடுங்க, அந்த மகளுக்காவது கொடுங்கன்னு நீங்க அடுத்தவங்களுக்கு அதை ஒருவேளை தள்ளி விடுறது மாதிரி ஜெபம் பண்ணலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, உன்னுடைய கண்கள் காண்கிற அளவிற்கு உன்னை நான் திரளாய் பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. நிறைய தகப்பனாருக்கு இது தீர்க்க தரிசனம், நிறைய தாயாருக்கு இது தீர்க்க தரிசனம். நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் கிரியை செய்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆமென். மோசேயை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது நான் விசுவாசிக்கிறேன், இந்த மோசே பிறந்த உடனே அவனுடைய சொந்த தாய்க்கே அவனை வளர்த்துக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. அப்போ அந்த மோசேக்கு அவர்கள் பால் ஊட்டும் போது, அவனுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அவங்க சொல்லி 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 தான் வளர்த்துருப்பாங்க. எப்பா நீ ரொம்ப ஸ்பெஷலான ஆளு, நீ ரொம்ப முக்கியமான ஆளு, பாரு நீ பிறந்த போது இருந்த குழந்தைங்க எல்லாம் கொல்லப்பட்டாங்க, அந்த நயல் நதியில தூக்கி வீசப்பட்டாங்க. ஆனா அந்த நயல் நதியில உனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிச்சுப்பா. எந்த அரண்மனையிலிருந்து உன்னை கொல்றதற்கான செய்தி புறப்பட்டுச்சோ அந்த அரண்மனையில நீ வளர்க்கப்பட்டப்பா, நீ ரொம்ப முக்கியமான ஆளு, நீ இந்த ஆட்களுக்குரியவன் அல்ல. இங்க பாடுபட்டு இருக்காங்கல்ல, அவர்களில் ஒருத்தன் அவர்களை மீட்க அவர்களை ரட்சிக்கிறதற்கு ஆண்டவர் ஒன்னதான் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி சொன்னதுனால நான் என்ன விசுவாசிக்கிறேன்னா, அந்த மனுஷன் என்ன நினைச்சிருப்பான்னா, ஆமா, அவன் அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிக்கிறதை பார்க்கணும், தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து துன்பத்தை அனுபவிக்கிறதற்கு தெரிந்து கொண்டதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இவங்களை நான் தான் மீட்கணும், இவங்களை நான் தான் ரட்சிக்கணும். ஒரு பெரிய விஷனோட, ஒரு பெரிய நம்பிக்கையோட தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிச்சான். ஆனா திடீரென்று ஒரு 40 ஆண்டுகள் அவனுடைய தரிசனமெல்லாம் போயிருச்சு, அவனுடைய சொப்பனம் போயிருச்சு, அவனுடைய ஆசைகளெல்லாம் போயிருச்சு. இப்ப ஆண்டவர் வந்து சொல்றாரு, நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னுடைய ஜனங்களை நடத்துறதற்கு நீ வா மோசே, உன்னை நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மோசே என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய காலம் முடிஞ்சிருச்சு, என்னுடைய நாள் முடிஞ்சிருச்சு, நான் இப்படியே செட்டில் ஆயிட்டேன், நான் இப்படியே ஃபிக்ஸ் ஆயிட்டேன். ஒரு காலத்துல எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது உண்மைதான், ஒரு காலத்துல அதற்காக நான் ஓடுனது உண்மைதான், நான் ஜெபிச்சது உண்மைதான், நான் உபவாசம் இருந்தது உண்மைதான், நான் பாவத்தை எல்லாம் விட்டது உண்மைதான். ஆனா இனி வேறு யாரையாவது அனுப்பும், நான் அதுல வரல, நான் அந்த இடத்துல வரல, எனக்குரியது அல்ல, அந்த தலைமைத்துவம் எனக்கு கிடைக்க வேண்டியது இல்லை, எனக்கு வயசாயிருச்சு, நான் போயிட்டேன். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் அனுப்புகிறதற்கு வேற யாரையாகிலும் அனுப்பணும்னா நான் எதுக்குப்பா உன்னை தேடி வர்றேன்? நான் எதுக்கு உன்னை தேடி வருகிறேன்? இந்த 40 ஆண்டு காலம் உன்னை சிறுமைப்படுத்தினது அல்ல, உன்னை உருவாக்குனது என்று சொல்லி மறுபடியும் தேவன் அவனை அழைத்து அவனை கொண்டு போய் அந்த 20 லட்சம் ஜனங்களுக்கு தலைவனாய் நிறுத்தினார். ஆமேன் சொல்லுங்கள். அந்த தேவன் தான் இந்த வருஷத்தினுடைய முதல் வாரத்தில் நீங்க எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்கன்னு தெரியல. உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் கர்த்தர் தீவிரமாய் கர்த்தர் சொல்லுகிறார், இல்ல உன்னுடைய தரிசனம் மழுங்கப்பட்டு போய் கிடந்தாலும் நான் அந்த சூழ்நிலையில் தான் சொல்லுகிறேன், நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். என்னுடைய கற்பனைகளும் என்னுடைய யோசனைகளையும் தாறுமாறாக்கப்படும் போது, என்னை குறித்து எனக்கு ஒரு பெரிய திருப்தியே உண்டாகும் போது, நான் இவ்வளவுதான் என்று என்னை குறித்து நினைக்கும் போது ஒரு வார்த்தை என் பக்கத்திலே கடந்து வருகிறது, நீ இவ்வளவு அல்ல, நீர் இதற்காய் அழைக்கப்பட்டவனும் அல்ல, இது உன்னுடைய உயர்வு அல்ல, இது உன்னுடைய செழிப்பு அல்ல, இது உன்னை பயன்படுத்துது இது அல்ல. நீ நம்புவாயானால், நீ விசுவாசிப்பாயானால் உன்னை மிகவும் நீ கற்பனை பண்ண முடியாத அளவிற்கு ஆரம்பத்துல துவக்கத்துல என் கரத்தை பிடித்த அந்த நாளிலே நான் உனக்கு என்ன சொன்னேனோ, நான் உங்களுக்கு என்ன சொன்னேனோ அதை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை வலது கரத்தை மேல உயர்த்தி, thank you Jesus. 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இருந்த கிரேஸ் பீரியடு முடிஞ்சிருச்சு பாஸ்டர். ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிருச்சு. இனி திரும்ப அது கிடைக்காது, திரும்ப அது வராது அப்படின்னு யாரோ ஒருத்தர் இந்த ஜெபத்துல மனசுல நினைச்சிட்டு இருக்கிறத கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆனா ஆண்டவர் திரும்ப வாக்கு கொடுக்கிறார், இல்ல மகனே, இல்ல, நீ போட்டிருக்கிற சிந்தை அல்ல, உன்னுடைய எண்ணம் அல்ல, உன்னை திரளாய் பெருக பண்ணுகிற கர்த்தர், உங்களை திரளாய் பெருக பண்ணுகிற கர்த்தர். கைகளை எல்லாரும் மேல தட்டி ஆமேன் ஆண்டவரே, சத்தத்தை உயர்த்தி விசுவாசிக்கிறேன். இந்த ஆண்டு ஆரம்பமாக போகிறது.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆரம்பமாக போகிறது. கர்த்தருடைய செழிப்பு ஆரம்பமாக போகிறது. உங்களுக்கு முன்பாக போடப்பட்டிருக்கிற வேலிகள் பிடுங்கி எறியப்பட்டு, உங்களுக்கு முன்பாக போடப்பட்டிருக்கிற ஓ ஹல்லேலூயா அந்த கோடுகள் எடுக்கப்பட்டு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இந்த 2024வது ஆண்டு நீ இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இதுவல்ல, இதுவல்ல உங்கள் தரிசனம், இதுவல்ல உங்கள் உயர்வு. ஒரு மேலானதை கரங்களை தட்ட தட்ட அந்த கிருபை உங்க மேல இறங்கட்டும். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் கர்த்தர் இடங்கொண்டு பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய எல்லையை பெரிதாக்கு, உன்னுடைய கயிறை நீளமாக்கு. இதோ சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ண போகிறார். ஹல்லேலூயா. பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் சொந்தங்களை பார்க்கிலும் ஆண்டவர் இனி அநேகம் ஜாதிகளுக்கு கொடுக்கிறவனாய் கொடுக்கிறவளாய், நீ வாங்குறவனாய் வாங்குறவளாய் அல்ல, கொடுக்கிறவளாய். Thank you Jesus. Hallelujah, hallelujah. என்னுடைய ஆண்டவர் சூழ்நிலைகளை எல்லாம் நான் எனக்காக நியமித்து திருப்தியான சூழ்நிலையெல்லாம் மாற்ற பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. சில நேரத்தில் அப்படியே நமக்கு பழகி போயிடும். சிலருக்கு அப்படியே பழகி போயிடும். அவ்வளோதான். தரிசனத்தோடு தான் ஆரம்பிப்பாங்க, ஜபத்தோடு தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் நெடுங்காலமாய் நடக்காத உடனே நிறைய பேர் அதை தங்களுக்காகவே ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. அவ்வளோதான் போல தெரியுது அப்படின்னு நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ஜபத்தில் அப்படிப்பட்ட யாராவது ஒருத்தர் இருக்கலாம். பாஸ்டர், நீங்கள் சொல்றது 100க்கு 100 உண்மை. நான் தரிசனத்தோட ஆரம்பிச்சு நெடுங்காலமாய் அது நடக்காததுனால நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நிறைய பேர் அப்படிதான் முடிவுக்கு வந்துருவாங்க, அவ்வளோதான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஆனால் நான் நம்புறேன், அபிஷேகித்தவர் கர்த்தர். 15 ஆண்டுகளுக்கு முன்பாக தாவீதை ராஜா வாக்குவேன் என்று குடும்பத்தில் எல்லாருக்கும் முன்னாடி விட்டு அபிஷேகிக்கிறார். நாட்கள் அது தாண்டி போகுது, சூழ்நிலை அதுக்கு சரியா வரல. ஆனா நான் நம்புறேன், தாவீது மட்டும் அதை தன்னுடைய இருதயத்தில் வைத்து கொண்டே இருந்தான். ஏற்ற நேரம் வந்துச்சு, கர்த்தர் அவனை திரும்ப ராஜ பதவியில உட்கார வச்சாரா இல்லையா? நான் நம்புறேன் அந்த ஏற்ற காலம் இந்த வருஷமாய் இருக்கட்டும் என்று நான் நம்புகிறேன். இந்த 2024வது ஆண்டிலிருந்து அந்த ஏற்ற நாட்கள், இதுவரையிலும் காத்திருந்த அந்த நாட்கள் மாறி கர்த்தர் உயர்த்துகிற அந்த நாள். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை அலங்கரிக்க போகிறார். ஆண்டவர் இந்த வருஷத்துல ஒரு கூட்டத்தை கர்த்தர் தேடுறாரு. ஒரு வாலிப தம்பி ஆண்டவர் தேடுறாரு, ஒரு தங்கச்சியை தேடுறாரு. யாரை தெரியுமா? உங்களை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டுட்டு ஒரே ஒரு டார்கெட்டுக்காக போராடி அது கிடைக்காததுனால சோர்ந்து போய் இவ்வளவுதான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த மனுஷனை ஆண்டவர் தேடி வந்து, இல்லப்பா முதல்ல நீ போட்ட கோட்டை அழிச்சிரு, பிசாசு உனக்காக போட்டிருக்கிற கோட்டை நீ அழிச்சிரு, உன்னுடைய அம்மா அப்பா போட்டிருக்கிற கோட்டை அழிச்சிரு, நான் உன்னை என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா உன்னை திரளாய் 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 நான் பெருக பண்ணுவேன். இஸ்மவேல் உமக்கு முன்பாய். அப்பா அம்மா அப்படி ஜெபம் பண்ணாதீங்க. சின்ன பையன் உமக்கு முன்னாடி பிழைப்பானாக, பெரிய பையன் மட்டும் உமக்கு முன்னாடி பிழைப்பானாக. நீங்க மனசுக்குள்ள அப்படிதான் ஒரு பிள்ளைய வந்து ஒரு பிள்ளை அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். அந்த ஒரு பிள்ளை இவனை பார்த்துக்கலாம், இனி இவன் வாழட்டும், அவனுக்காக தான் ஜெபம், ஏன்னா இவனுக்காக நீ ஜெபமே பண்ண முடியாது. அந்த பிள்ளை அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போகலாம். உங்க மனசுல யோசிக்கும் போதுவே ஒரு பிள்ளைய குறித்து ஒரு பெரிய பிராட் மைண்டும், ஒரு பிள்ளைய குறித்து ஒரு குறுகின மைண்டும் உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்கலாம். எனக்கு இளையவனை நினைச்சா வந்து எனக்கு என்னமோ அவன் சின்னதாக தான் பண்ணுவான், குட்டியாக தான் இருப்பான், அவ்வளோதான் அவன் அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் வாக்கு கொடுக்குறாரு, ஆண்டவர் உங்களிடத்துல பேசுறாரு. அப்படியெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம், அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுகிற கர்த்தர், நீங்க பிக்ஸ் பண்ணதை மாத்துகிற கர்த்தர். ஆபிரகாமுக்கு ஆபிரகாமை மாதிரி விசுவாசிகளின் வேதம் சொல்லுது, அவர் விசுவாசிகளின் தகப்பன். ஒரு வாக்குத்தத்தத்திற்கு 25 வருஷம் காத்திருந்திருக்கிறாரு. 25 இயர்ஸா ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கல, ஒரு ஜெபம் கூட பண்ணல. அவ்வளவு நீதிமான், அவ்வளவு நீதிமான். விசுவாசிகளுடைய தகப்பன் என்கிற லிஸ்ட் வந்து உடனே எல்லாம் கிடைக்காது, ஒரே நாள்ல எல்லாம் கிடைக்காது. 100 வயசுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கிடைக்குது. 100 இயர்ஸ். அவங்க தாத்தா, அவங்களுடைய அப்பா வந்து ஆரானிலே இருந்துட்டாரு. அவர் தான் முதல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு வரணும். ஆண்டவர் அழைச்சது அவங்களுடைய அப்பாவை தான் அழைச்சாரு. ஆனா அவர் வந்து செட்டில் ஆயிட்டாரு, அவர் வழியிலே நின்னுட்டாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் ஆபிரகாமா அழைக்கிறார். ஆபிரகாமா அழைக்கும் போது சொல்றாரு, உன்னுடைய இனத்தையும் உன்னுடைய தகப்பன் வீட்டையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு அந்த தனக்கு சுத்தி இருக்கிற எல்லா அந்த கன்வீனியன்டான அந்த பொசிஷனை விட்டுட்டு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு கண்ணு காணாத ஒரு இடத்துக்கு போன்னு சொல்லும் போது நான் வர்ற ஆண்டவரேன்னு இறங்கி வர்றதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு விசுவாசம் வேணும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவ்வளவு சுமூகமா இருக்கிற அந்த சிச்சுவேஷனை தூக்கி போட்டு பாடுபட்டா கூட பரவாயில்லன்னு காலடி எடுத்து வச்சவர் தான் ஆபிரகாம்.
அவருக்கு தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் மறைஞ்சு அவ்வளவுதான், மண்ணுக்கடியில போறது மாதிரி சொல்றாரு அவரு. அவ்வளவுதான், இனி கொஞ்ச நாள் உயிரோடு இருப்பேன், இறந்துருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நீ உனக்காக உன்னையும் நீ பிளான் பண்ண வேண்டாம். என் வாக்குத்தத்தம் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் நிறைவேறும், 25 ஆண்டுகளுக்கு பின்னாடியும் நிறைவேறும். யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் ரொம்ப தெளிவா பேசுறாரு, ரொம்ப தெளிவா பேசுறாரு. ஆபிரகாமை உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி பேசுறாரு. கர்த்தருடைய பிள்ளையை, இந்த வருஷம் சோர்ந்து போகிற வருஷம் அல்ல, இந்த வருஷம் விசுவாசிக்க வேண்டாத வருஷம் அல்ல, ஜெபத்தை குறைக்க வேண்டிய வருஷம் இல்ல, ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகணுமேன்றதுக்காக வந்தவங்களா அல்ல, சத்தியத்தை கேட்கணுமேன்றதுக்காக அந்த விரக்தியோட இருக்காதீங்க, இருக்காதீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். உங்களுடைய சூழ்நிலைகளை தாண்டி உங்களை கர்த்தர் கொண்டு போக போகிறார். உங்களுடைய எண்ணங்களை தாண்டி ஆண்டவர் உங்களை கொண்டு பண்ண போகிறார். நீங்க சொல்லி இருக்கிற, நீங்க வட்டமிட்டிருக்கிற அந்த வட்டத்தை தாண்டி கர்த்தர் கொண்டு போக போகிறார். ஹல்லேலூயா.